அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. மிக மதினாவுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்திய மிக அற்புதமான ஒரு நிகழ்வு என்று சொன்னால், அங்கே தங்களுக்கு மத்தியில் சண்டையிட்டு கொண்டிருந்த ஒரு சகோதர கோத்திரத்தாரை சேர்ந்தவருடைய இருவருக்கு மத்தியில் சமாதானமும் இன்னும் அவர்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய சகோதரத்துவத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குறாங்க. அந்த கோத்திரத்தாருடைய பெயர் ஒரு ஒருவருடைய கோத்திரம் அவுஸ், ஒருத்தவங்க வந்து ஹஜ்ரஜ். இவர்களின் நேசமும் இவர்கள் இப்படி நேசம் கொண்டதுனால யூதருடைய வியாபாரங்கள் அவருடைய விஷயங்கள் எல்லாம் அங்கே அடிபடுது. எனவே அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு பெரிய பகை கொள்றாங்க. மதினாவில் பல்வேறு கோத்திரங்கள் வசித்தனர். அவர்களின் முஸ்ரிக்கின்கள் அவுஸ் மற்றும் ஹஜ்ரஜ் என்ற இரு கோத்திரத்தாரும் அடங்குவர். இவர்களில் பெரும்பான்மையானர் இஸ்மா இஸ்லாமில் இணைந்திட்டனர். இஸ்லாம் வருவதற்கு முன் இவ்விரு தரப்பினரும் சதாவும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வந்ததும் ஈமானை ஏற்ற காரணத்தால் இரு தரப்பாரும் சகோதர சகோதர நேசத்துடனும் அவர்களுக்கு மத்தியிலே நேசமும் கொள்ளலானார்கள். இதே போன்று யூதர்களில் பனு நதீர், பனு குரைதா, பனு கைனுகா என்ற மூன்று கோத்திரத்தார் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதினா வந்ததும் யூதர்கள் தங்கள் மத உரிமைகளை பாதுகாக்கவும் முஸ்லிம்களின் பிரச்சாரத்தை எதிர்கொள்ளவும் சில நிபந்தனைகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். இருந்தும் முஸ்லிம்களின் வளர்ச்சி கண்டு பொறாமை கொண்ட யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக சதி செய்ய ஆரம்பித்தார்கள். இவர்களின் அக்கிரமத்திற்கும் சதி செயலுக்கும் தண்டனை அனுபவிக்க நேர்ந்தது. அவ்வளவுதான். யூதர்கள் எங்க இருப்பாங்களோ அங்க என்ன நடக்கும்னு கேட்டா, கோத்திரங்களுக்கு மத்தியில, இங்க நமக்கு புரியுற மாதிரி சொன்னா சாதி ஜாதி சண்டை, ஜாதிகளுக்கு மத்தியில இன்னும் மதங்களுக்கு மத்தியில பிரச்சனையை உண்டாக்கி அந்த பிரச்சனையில அவங்க தங்களுடைய தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழப்பாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்க கேட்டா, நேக்கா எல்லா பதவிகள் எல்லா இடத்தையும் பிடிச்சு உக்காந்துருப்பாங்க. அப்ப இவர்களுக்கு ஒற்றுமை, மக்கள் ஒன்னா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பிடிக்காதுங்கிறது ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறுல இருந்தே தெரியுது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா மாறுற நேரத்துல யூதர்களுக்கு அங்க பொழப்பு நடத்த முடியல. ஏன்னா வட்டி விட்டு பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ரெண்டு பேத்துக்கு சண்டையை மூட்டி விட்டு ரெண்டு பக்கம் ஆயுதம் சப்ளை பண்ணி அதுல பணம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஆயிட்டாங்க, எல்லாம் இஸ்லாத்துல சகோதரன் மாமன் மச்சான் ஆயிட்டா அப்புறம் இவங்களுக்கு என்ன வேலை இருக்கு, ஏன்னா எது சொன்னாலும் எடுபடாது இனிமேட்டு நப்சாஸ்ல இருக்கிற வரைக்கும் என்பதா. எனவே அன்றையிலிருந்து இறைவன் ஒருவன், ஒன்றே குலம், ஒருவனே தேவன், எல்லாமே ஒன்று அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கும் போதே பெருமான சகசனம் கோவம் வந்துருச்சு. எனவே தான் இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் யூதர்களுக்கு இவங்க மேல ஒரு பகை இருந்துகிட்டே இருக்கு. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். விந்தை மிகு விரிப்பு பூமி. நாம் பூமியை விரிப்பாக ஆக்கினோம், நாம் எவ்வளவு நேர்த்தியான விரிப்பாளன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். சற்று சிந்திப்பீராக. நாம் சுகம் பெறும் இந்த பூமியை எவ்வளவு அழகான விரிப்பாக அல்லாஹ் தஆலா விரித்துள்ளான். இதுவன்றி நாம் வாழ்வது சிரமமே. அது மட்டுமின்றி நமது வாழ்க்கைக்கு தேவையான கனிகள் மற்றும் தானியங்களின் கசானாவையும் பூமியாக அல்லாஹ் ஆக்கியுள்ளான். பிறகு குளிர், கோடை ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பும் இந்த பூமி மீதே பெறுகிறோம். நாற்ற பொருட்களையும் பிணங்களையும் இந்த பூமியில் தான் புதைக்கின்றோம். நிச்சயமாக இவ்வளவு விசாலமான விரிப்பு அந்த வல்லவனின் ஆற்றலால் உண்டானது தானே. இது அல்லாஹ்வின் அருள் இல்லையா? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகைக்காக பள்ளிவாசல் செல்லுதல். உங்களில் எவர் நன்கு ஒழு செய்து தொழும் எண்ணத்துடன் பள்ளிவாசல் செல்பவரை கண்டு வெகு தொலைவில் உள்ள உறவினர் திடீரென ஒரு வீட்டிற்கு வந்தால் அந்த வீட்டார் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாரோ அதுபோன்று அல்லாஹ் தாலா தொழுகையாளிகள் வருவதை மகிழ்ச்சி அடைகிறான் என அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. துஆவின் வாசகங்களை மூன்று முறை கூறுதல். துஆ மற்றும் பாவ மன்னிப்பிற்கான வாசகங்கள் ஒவ்வொன்றையும் மூன்று மூன்று முறை திருப்பி கூறுவதை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அதாவது தொழுகையுடைய நேரத்திலேயே தௌபா செய்யக்கூடிய ஆயத்து வந்தா இதெல்லாம் மூணு மூணு தடவை ஓதுவாங்க. நீங்க அரபுகளுடைய காரிகள் ஓதுறதை நீங்க கேட்கலாம். தேம்பி தேம்பி ஒரே ஆயத்தை ரெண்டு தடவை மூணு தடவை ஓதுவாங்க. இது ரம்ஜான் சுன்னத். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. யாசின் ஓதினால் மன்னிப்பு. எவர் அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக இரவில் யாசின் சூறாவை ஓதுவாரோ அவர் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அநியாயம் புரிதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவரொருவர் தமக்கு அநியாயம் செய்யப்பட்ட பின் அதற்கு பதிலாக நீதியாக பழி தீர்த்து கொள்கிறாரோ அவர் மீது எக்குற்றமும் இல்லை. ஆனால் எவர் மக்களுக்கு அநியாயம் செய்து நீதியின்றி பூமியில் அட்டூழியம் செய்கிறார்களோ அவர்கள் தம் மீதுதான் குற்றம் சுமந்து குற்றம் சுமத்த வழி இருக்கிறது. இத்தகையோருக்கு நோவினை செய்யும் வேதனை அல்லாஹ்விடத்திலே உண்டு என சூறாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. எல்லோரையும் விட பக்திமான் யார்? ஒரு நபர் அண்ணலாரின் சபைக்கு வந்து கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் பெரிய பக்திமான் யார்?
அன்னலார் அருளினார்கள், எவர் கபுரையும் அதாவது மன்னரையும் அதன் நிலைமையும் மறக்காமல் அவசியத்தை விட அதிகமாக உலக தேவைகளை விரும்பாமல் நிலையான மறுமைக்காக அழிந்து போகும் உலக வாழ்வை துறந்து அடுத்து வரும் நாளை தனதென கருதாமல் தன்னை இறந்தோரில் ஒருவராக கருதுவாரோ அவரே எல்லோரையும் விடவும் பெரிய பக்திமானாவார் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை இப்படி ஆக்கி தந்தருள் புரிவானாக. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகத்தின் நிலை. மறுமை நாளில் எழுபதாயிரம் கடிவாங்களுடன் கடிவாளங்களுடன் நரகம் கொண்டு வரப்படும். அதன் ஒவ்வொரு கடிவாளத்தையும் எழுபதாயிரம் வானவர்கள் பிடித்திழுத்து கொண்டிருப்பார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். எல்லோ நோ எல்லா நோய்க்கும் மருந்து. ஹலாலான வருவாயில் தேன் வாங்கி மழை நீரில் கலந்து குடிப்பது எல்லா நோய்க்கும் நிவாரணமாகும். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ்வை பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள், அவன்தான் உங்களுடைய இறைவன். பாதுகாப்பவர்கள் எல்லாம் அவனே மிக்க நல்லவன், உதவி செய்வோர்களிலும் அவனே மிக்க நல்லவன் என சூரா ஹஜ்ஜிலே அல்லாஹ் தன்னுடைய சிஃபத்தை பற்றி அடியார்களுக்கு அல்லாஹ் அறிவுரை செய்கின்றான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டும் தவிர்ந்திருக்கும்படி வருகின்றானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், இன்னும் கலிமாவுடன் வாழ்ந்து வா கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.